थे तो Political में सब सरकार में तो उनके जो।
Hi friends, welcome to Kitchen Climate. இன்றைக்கி Friday lunch menu order number fifteen. நம்ம கிச்சனில் என்ன சமையல்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி காலையில் காய்கறி நறுக்கிறதுக்கெலாம் போதுமான டைம் இல்லை. இன்றைக்கும் லேட்டாக தான் எழுந்து அறக்க பறக்க அவசரமாக மழை குளிரில் செஞ்ச சமையல் இது. ஸோ பையனுக்கு காலையில் என்ன சமைச்சனோ அது ஒரு செட் ஆஃப் சமையல் முடித்து பேக் பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா நல்லா புசு புசுன்னு சாஃப்டான இட்லி மாவு புளிச்சிருந்தது, இட்லி நல்லா இருந்தது. அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு புதினா சட்னி வந்து நான் செஞ்சுருந்தேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இட்லி, சொரக்காய் சாம்பாரும் புதினா சட்னியும். கொஞ்சம் மழை குளிர்னாலே நமக்கு வந்து சமையல் கட்டில் எழுந்திரிச்சி தண்ணி ஜில்லுன்னு இருக்கனால கை வைக்கவே யோசனையாக இருக்குது. அதனால் கொஞ்சம் சமையல் ரெட்டை சமையலாக போய்கிட்டே இருக்குது. காய்கறி நறுக்கவும் போதுமான டைம் இல்லை. கீரை முந்தின நாளே எடுத்து வச்சுருந்தேன், அதை லஞ்சுக்கு நான் சமைச்சிட்டு சுண்டல் வந்து நான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சாதம் இன்றைக்கி குதிரைவாலி அரிசியில் சாதம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பார் வந்து சொரக்காய் சாம்பாரே லஞ்சுக்கும் வச்சுட்டேன். அப்புறம் எப்பவும் போல் ஒரு கப்பு தயிர். நெக்ஸ்ட்டு வீக்லேருந்து சமையல் வீடியோஸ் எல்லாமே ஃபைவ் டேஸ்க்கும் சேர்த்து ஒரே வீடியோவாக லாங் வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேங்க. ஏன்னா வந்து டெய்லியும் லாங் வீடியோ எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுனால எனக்கு வந்து மற்ற வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணது போஸ்ட் பண்ண முடியாமல் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைபர்கிட்ட வீடியோஸ் எல்லாமே வந்து நான் போஸ்ட் பண்ணணுன்ற ரீசனுக்காக ஒரே வீடியோவை வீக் எண்டில் நான் போஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கிச்சன் கிளைமேட்க்கு கொடுங்க. இந்த சமையலில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா, ஏதாவது கமெண்ட் சொல்லணுன்னா, நிறை குறைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் கிச்சன் கிளைமேட்டோடு இணைந்திருங்கள். Thank you friends.